என்னுடைய இடத்தை வந்து நம்ம அடுத்தவங்க வந்து அதிரடியாக பட்டா போட்டு என் சொந்த இடத்துக்கு என் பேரில் விட கூட்டு பட்டாவாக சேர்த்து விட்டேன் ஒரு நபர். நான் வந்து மாவட்ட ஆட்சியர் கலெக்டருக்கு மனு கொடுத்தேன்.
முதல்ல மனு கொடு.
அவங்க வந்து ஆடியோவுக்கு விசாரணைக்கு அனுப்புனாங்க.
அவங்களும் ஆடியோ
அவங்க வந்து விசாரணை பண்ணையில் உங்களுக்கே 100க்கு 100 உங்களுக்கு மாற்றி தரேம்மா, நீங்கள் கவலைப்படாமல் போங்கம்மா, உங்களுக்கு தான் இடம்னு சொன்னாங்க.
உனக்கே மாற்றி தரேன்னு சொல்லி
சரிட்டு நாங்கள் நம்பி போயிட்டோம். எங்களை இல்லாமையே அவர் வந்து நாங்கள் வேறு நான் ஆதிப்பட்டாவில் கொண்டே வச்சிருவேன் வைக்க சொல்லிட்டார் மலையப்பன் எங்கிட்ட.
எங்களுக்கு தெரியும்,
அவர் நேரடியாகவே சொன்ன வார்த்தை இது வந்து அவங்க அவங்க நாங்கள் அவங்க ஒரு இடத்த ஏன் இடத்த கொண்டு போய் எங்கள் அம்மா பிள்ளை எங்கள் அக்கா தங்கச்சி 4 பேருக்கும் அவங்க ஒப்பித்தேன். நான் அன்றைக்கி 15-20 வருஷமாக என் இடத்துல நான் உட்காந்து அவங்க இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்குமே அவங்க வரல. இது அவங்களா வற்புறுத்தி ஆடியோ மனுவை போட்டு அழைச்சி வாங்கம்மா உங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது, அதை பற்றியே தெரியாது.
எங்களுக்கு தெரியலை, நம்மளுக்கு தெரியாது.
அவங்களாம் அழைச்சி வாங்கம்மான்னு சொல்லி அவங்கெல்லாம் வற்புறுத்தி பண்ணி எழுதி கையெழுத்து போட சொல்லி வாங்கியிருக்கிறாங்க. எங்களுக்கே தெரியாது. நாங்கள் போனோம், விசாரணை முடிஞ்சு போச்சு. அதே ஆதிப்பட்டாவில் உங்கள் அம்மா பேரில் வைக்க சொல்ல போகிறேன். ஆறு கொடுத்தா இந்த மாதிரி மலையப்பண்ணேன்னு சொன்னேன், ஆதிப்பட்டாவில் வைக்க சொல்லி சொன்னார் அப்படின்னு சொன்னான்.
நீங்கள் சொல்கிறது எல்லாம் உண்மையா?
உண்மை எல்லாம் சொல்கிறத உண்மை இல்லை.
உண்மைக்கு மாறான தகவல் இல்லையே.
அது வந்து அவங்க வந்து எதா எல்லாமே நாங்கள் இப்போ நாங்கள் நினைக்கவே இல்லை. ஏதோ நம்ம வந்து பண்ணிடுவாங்க நம்ம ஒரு சொத்தை. இன்றைக்கி வீடு கட்ட போனோம், கவர்மெண்ட்டு வீடு கட்டுறதுக்காண்டி அப்படி வந்துச்சு. மனைவோட ஆள் பிடிச்சி போட போனோம். அது வந்து அங்கேயே அறந்தாங்கி ஆஃபீஸுக்கே ஃபோன் பண்ணி அது என் பேரில் பட்டா இருக்குது, அதில் வீடு போடக்கூடாதுன்னு அங்கே சொன்னவனே தான் நாங்கள் போய் பார்த்ததே. இல்லைன்னா நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னே தான் இது நடந்திருக்கு இருக்கிறாங்க. எங்களை அது வந்து என்ன மீக்கி தர சொல்லி நான் வேணாம் அம்மா, உங்களுக்கு என்னுடைய இடத்த எனக்கு மீட்டு தந்துருங்கம்மா, எனக்கு உங்கள் மேலே ஒரு இது, நான் அவ்வளோ வேதனை.
இன்னைக்கு தரணும்.
கீழ்பாதி இடம் என் பேரில் பழைய பூர்வீக சொத்து இருக்குது. அதில் எங்கள் அம்மா பேர் இருக்குது, எங்கள் அப்பா பேர் இருக்குது, என் பேரும் இருக்குது. எங்கள் அப்பா பேர் வைத்தியத்தேவர், எங்கள் அம்மா பேர் வைத்தியத்தேவர் அம்மா கண்ணு, என் பேர் வீரப்பன், வைத்தியத்தேவர் மகன் வீரப்பன். எங்கள் அம்மா பேர் எங்கள் அப்பா பேரை நீக்கி வைத்தியத்தேவர் மகன் வீரப்பன் மட்டும் எனக்கு பட்டா வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது ரொம்ப நாளாக நான் ஒரு 5-6 மனு புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸில் 5-6 தடவை கொடுத்துட்டேன். தாலுக்கா ஆஃபீஸுக்கு போயிட்டால் தாலுக்கா ஆஃபீஸு சரியானபடி எனக்கு பதில் சொல்லலை. அதனால் மீண்டும் மீண்டும் ஒரு 4-5 முறை இங்கே கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்குறேன். எனக்கு நல்லபடியாக எங்கள் அப்பா இறந்துட்டார், இறப்பு சான்று வச்சுருக்கிறேன். எங்கள் அம்மா இறந்துருச்சு, அதுக்கும் இறப்பு சான்று வச்சுருக்கிறேன். நான் மட்டும்தான் இருக்கிறேன். எங்கள் அப்பா பேர் வைத்தியத்தேவர், என் பேர் வீரப்பன். என் வைத்தியத்தேவர் மகன் வீரப்பன் பேருக்கு பட்டா வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அம்மா.
பேருக்கு அந்த பட்டா மாற்றி தராட்டி வேறு வேறு ஆளுக அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. அதுக்கு இடம் கொடுக்காம அந்த பட்டாவை எங்கள் அப்பா இறப்பு சான்று வச்சுருக்கேன், எங்கள் அம்மா இறப்பு சான்று வச்சுருக்கேன், வைத்தியத்துறை வீரப்பன்னு என் பேர் பட்டாவில் இருக்குது. என் பேரை மட்டும் எனக்கு மட்டும் அந்த பட்டா வாங்கும்படி தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இதை செய்ய மறுத்துட்டா வேறு வேறு ஆளுங்க அதை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க. திருப்பி நான் உங்களுக்கு காலடியில் தான் வந்து நிற்கிறேன். பொறுப்பு நீங்கள் தான் மேடம். தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன்.